Praise Lord everyone. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, சபையில் நம்ம நடனம் ஆடி தேவனை ஆராதனை செய்யலாமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சபையில் வந்து நம்ம டான்ஸ் ஆடலாமா, தேவனை நம்ம ஆராதனை செய்யலாமா, ஏன்னா நிறைய இடங்கள் அப்படி செய்கிறாங்கல்ல அப்படின்னு வந்து கேட்டிருந்தார். அப்போ அதுக்கான பதிலை வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தார். ஸோ அந்த பதிலை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம வேதத்தின்படி பார்க்கும்பொழுது நிறைய இடங்களில் வந்து வேதத்தில் நடனம் ஆடியிருக்காங்க, டான்ஸ் ஆடியிருக்காங்க. உதாரணத்துக்கு மிரியம், நம்ம அதை படிக்கும்போது யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையில் தம்புரை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புரங்களோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். அப்போ அந்த இடத்துல நிறைய ஸ்திரீகளோடும் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே மிரியாம் கூட அங்கே நடனம் ஆடி தேவனை ஆராதனை செஞ்சுருக்காங்க. ஸோ நம்ம அதை பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு தேவனுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நடனம் ஆடிருக்காங்க. ஆனால் வேதாகமத்தில் எல்லா இடத்துலையும் நடனம் என்பது வரும்பொழுது சரியான ஒரு நடனமாக இல்லை. இதே ஜனங்கள், இதே தான் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த இடத்துல தேவனுக்காக ஆடினவர்கள் இன்னொரு இடத்துல நீங்கள் வாசிக்கும் போது யாத்திரா 32ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். இதே ஜனங்கள் இங்கே என்ன பண்றாங்க பாருங்க. அவன் பாளையத்துக்கு சமீபித்து அந்த கன்றுக்குட்டியை நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் மூண்டவனாகி தன் கையிலே இருந்த பலகைகளை மலையில் அடித்து எரிந்து உடைத்து போட்டு. இதே ஜனங்கள் அங்க தேவனுக்காக ஆடினவர்கள் செங்கடலை கடந்து வரும்பொழுது இங்க ஒரு கன்றுக்குட்டிக்கு முன்பாக ஆடுறாங்க, விக்கிரக ஆராதனை செய்யறாங்க. அப்ப நடனம் வந்து வேதத்துல எல்லா இடத்துலையும் நடனம் இருக்கும். ஆனால் நம்ம சரியாக பார்க்கணும், அங்கே எந்த சந்தர்ப்பத்தில் யாருக்காக எப்படி அவங்க ஆடிருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ வேதத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்காக ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ நமக்கு பொருந்துமா, நம்மளும் இந்த மாதிரி ஆடலாமா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. அப்படி நம்ம பண்ணவும் அப்ளை பண்ணவும் முடியாது. ஏன் அப்படின்னா அந்த ஜனங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கன்றுக்குட்டிக்கு முன்பாகவும் விக்கிரக ஆராதனைக்கு செஞ்சிருக்காங்க.
ஸோ இது மட்டும் இல்லை, நீங்கள் மார்க்கு 6ஆம் அதிகாரம் 17லேருந்து 28 வசனங்கள் நீங்கள் படிக்கும்போது அங்கே இன்னும் பயங்கரமான ஒரு விஷயம் நடக்கும். ஏரோதின் குமாரத்தி வந்து நடனம் ஆடுவா. அதுவும் ஒரு கேவலமான ஒரு அருவருப்பான ஒரு நடனம் தான். ஸோ இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் இரண்டாவதாக அந்த கன்றுக்குட்டிக்கு முன்பாக எப்படி அருவருப்பாக பண்ணாங்களோ அதே மாதிரியே அங்கே மார்க்லேயும் நம்ம படிக்கலாம் அந்த ஏரோதின் குமாரத்தி பண்ணுற ஒரு விஷயங்கள். ஸோ இப்போ பழைய ஏற்பாட்டில் ஓல்ட் டெஸ்டமெண்ட் நிறைய இடங்களில் இந்த நடனத்தை பற்றி நான் விவரிச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஆராதனை டைமில் வந்து எப்படி ஆண்டவர் மோட் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அவர் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணி நம்ம ஆராதனை நடனம் ஆடுறதை பற்றி சங்கீதத்தில் கூட இருக்கும். 30ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், சங்கீதம் 149 3ஆம் வசனம், சங்கீதம் 180 4ஆம் வசனம் போன்றவை நிறைய இடங்கள்ல இருக்கும். ஆனால் இது மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது, ஏன்னா நாம் புதிய ஏற்பாட்டு காலகட்டங்கள் இருக்கிறோம். புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது இயேசுவோ இயேசுவோடைய சீடர்களோ எங்குமே ஆராதனையில் நடனத்தை பற்றி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து கூட ஜெபம் பண்ண சொல்லும் பொழுது நடனத்தை பற்றி அவர் எதுவுமே சொல்ல கிடையாது. சரி, இப்படிப்பட்ட ஒரு கேள்வி இருக்குது, நம்ம ஆராதனையில் நடனம் செய்யலாமா நடனம் செய்யக்கூடாதா அப்படிப்பட்ட ஒரு கேள்வி இருக்குதான். அப்போ நம்ம வந்து ஆராதனை டைமில் சபையாக நம்ம கூடும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த நடனத்தை பற்றி நம்ம ஆன்சர் நமக்கு தெரிஞ்சிடும். நடனம் மட்டும் இல்லை, சபையில் நடனம் ஆடலாமா, கை தட்டலாமா, கை தூக்கலாமா, இப்படிப்பட்ட பல கேள்விகள் இருக்கும். சரிங்களா? அதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு பதிலை பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆராதிக்க வரும்பொழுது, சபையாக நம்ம கூடும் பொழுது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, 1 கொரிந்தியர் நான் படிக்கிறேன். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் என்ன செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்றே செய்யுங்கள். அப்போ நம்ம எல்லாவற்றையும் என்ன பண்ணணும்? தேவனுடைய மகிமைக்கென்று செய்யணும். முதலாவது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சபையில் ஆராதனை செய்யும் பொழுது தேவன் மகிமைப்படுறாருன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் டான்ஸ் ஆடுறதை அப்ளை பண்ணி பாருங்க. அந்த இடத்துல நம்ம சபையில் வந்து நடனம் ஆடுறோம், டான்ஸ் ஆடுறோம், அங்கே தேவன் மகிமைப்படுறாரான்னு பார்க்கணும். இல்லைன்னா அந்த நடத்துகிற ஒரு போதகர் மகிமைப்படுறாரா, இல்லை அவர் சந்தோஷப்படுறாரா, இல்லைன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து ப்ளீஸ் ஆகுறாங்களா, மக்கள் சந்தோஷப்படுறாங்களா, மக்கள் என்டர்டெயின்மெண்ட் ஆகிறாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதலாவது நடனம் என்பது அப்போ தேவனுக்கு அருவருப்பான ஒரு விஷயம் ஆராதனையில். ஏன்னா நீங்கள் இப்போ அந்த பழைய ஏற்பாட்டில் அந்த ஜனங்கள் பண்ணும்பொழுது அந்த பன்றி குட்டிக்கு நேராக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முன்பாக ஆடுறாங்க, விக்கிரகாரம் செய்யும் பொழுது அந்த இடத்துல யார் மகிமைப்படுறாங்கன்னா அந்த ஜனங்கள் தான் சந்தோஷப்படுறாங்க, ஜனங்கள் என்டர்டெயின்மெண்ட் ஆகுறாங்க, ஒரு ஐடல் வர்ஷிப் பண்ணுறாங்க, ஒரு விக்கிரகத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ சபையிலுமே நம்ம என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் ஒரு போதகரை வந்து மகிமைப்படுத்துறது, போதகர் நடனம் ஆடுறதை பார்த்து இந்த விசுவாசிகள், இங்கே இருக்கிற கூடுகிற மக்கள் எல்லாருமே நடனம் ஆடுறது அவங்க இந்த இடத்துல அந்த போதகரை மகிமைப்படுத்துறதால அவங்க ஒரு விக்கிரக ஆராதனை தான் செய்கிறாங்க தவிர ஆண்டவரை மகிமைப்படுத்தலையே. அப்போ இருக்கிற மக்களும் சந்தோஷமாகறாங்க. அவங்க எழுந்திரிச்சு குதிக்கும் போது, கையை தூக்கும் போது அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு எமோஷ்னலாக அவங்களுக்கு ஃபீலிங் கிடைக்கும். ஃபிசிக்கலாக அவங்களுக்கு சந்தோஷமாக வராங்க, அது என்டர்டைன்மெண்ட் ஆகுது. ஸோ அந்த இடத்துல தேவன் மகிமைப்படல. அப்போ முதலாவது நம்ம இதை பார்க்கணும். நம்ம நடனம் ஆடுறது ஒரு கேள்வியை வச்சுருக்கோம். நடனம் ஆடினா தேவன் மகிமைப்படுறாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, அந்த இடத்துல மற்றவர்களுக்கு பிரயோஜனம் ஆகுதா அதையும் நம்ம பார்க்கணும். அதே 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். நான் என் சுய பிரயோஜனத்தை தேடாமல் அநேகருடைய பிரயோஜனத்தை தேடி அவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு எவ்விதத்திலும் எல்லாருக்கும் பிரியமாய் நடக்கிறது போல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகணும். இப்போ நான் சபையில் டான்ஸ் ஆடினேன், சபையில் வந்து நம்ம எல்லாருமே இப்போ சபையில் ஆராதனை செய்யும் பொழுது எல்லாருமே ஒரு ஸ்டெப் போட்டு டான்ஸ் ஆடுறோம் வச்சிங்களேன். அந்த இடத்துல என்ன ஆவிக்குரிய ஒரு பிரயோஜனம் மற்றவர்களுக்கு கிடைக்கும்? மாம்சத்தின் ரீதியாக தான் நமக்கு அந்த இடத்துல ஒரு பிரயோஜனமாக இருக்கும். மாம்சத்தின் ரீதியாக எப்படி பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னா, சந்தோஷம், ஃபிசிக்கலாக பாடி பெயின் குறையும், ஃபிசிக்கலாக அவங்க வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் ஆவாங்க, ஹாப்பி ஆவாங்க. பட் ஸ்பிரிச்சுவல் ஃபுட் அங்கே இல்லை. ஸ்பிரிச்சுவலாக அவங்களுக்கு பெனிஃபிட் இல்லை. அவங்களுக்குள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. அது டான்ஸ் ஆடுறதுல மற்றவங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் அதில் வந்து கிடைக்காது. புரியுதுங்களா? ஆவிக்குரிய பிரயோஜனம் எதுவுமே அதில் கிடைக்காது. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்பொழுது கூட இந்த டான்ஸ் வந்து தப்பான ஒரு விஷயந்தான் நம்ம பண்ணுறது ஆராதனையில். இப்போ மூன்றாவது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதே 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை பார்க்கலாம். சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவுது அப்படின்னு வந்து இங்கே பவுல் சொல்றாரு. ஸோ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எல்லா விஷயமும் சபையில் ஒழுங்காக டிசிப்ளினாக ஆர்டராக இருக்கணும்னு சொல்கிறார். இப்போ கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ஒரு கற்பனை பண்ணுங்க. ஒரு பாஸ்டர் வந்து ஸ்டெப்ஸ்லாம் சொல்லிக் கொடு, இப்படி ஆடணும் அப்படி ஆடணும், லைட்லாம் போட்டு ரொம்ப நாய்ஸ்லாம் வச்சு புகைலாம் போடுறாரு வச்சுங்க. அதே ஸ்டெப்ஸை இந்த மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. பெரியவங்க, சின்னவங்க, லேடிஸ், ஜென்டில்மேன் எல்லாருமே பண்ணுவாங்க. அந்த இடத்துல என்ன டிசிப்ளின் இருக்கும், அந்த இடத்துல என்ன ஆர்டர்னஸ் இருக்கும், ஸோ என்ன ஒழுக்கம் அந்த இடத்துல இருக்கும். அப்போ சபையில் நடனம் ஆடுறது, கேவலமான ஒரு டான்ஸ் ஆடுறது, இது எல்லாமே வந்து ஒரு அருவருப்பான ஒரு விஷயம். அதுதான் முன்னாடி நம்ம பார்த்தோம், இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செஞ்சாங்க அந்த பன்றிக்குட்டிக்கு முன்னாடி சொல்லிட்டு. அப்போ நம்ம யாரை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க இந்த போதகர்கள், இந்த நடனம் ஆடி ஆராதனை செய்கிறவங்க யாரை சந்தோஷப்படுத்த நினைக்கிறாங்கன்னா மக்களை சந்தோஷப்படுத்த நினைக்கிறாங்க. Rather than God. கடவுளை அவங்க சந்தோஷப்படுத்த நினைக்கல, வேதத்தின்படி அவங்க வாழ நினைக்கல, வேதத்தின்படி ஆராதனை செய்ய நினைக்கல.
அவங்களுக்கு ஒரே ஒரு இப்போ இந்த வாலிபர்கள் சபையை விட்டு போயிடக்கூடாது. அப்போ அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு இந்த உலகத்தின் வெளியில் இந்த தேட்டரில் எல்லா இடத்துலையும் அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க சபையிலே இருந்துட்டாங்கன்னா இங்கேயும் அவங்க வருவாங்க. இந்த ஒரு மைண்ட் செட்டோட இந்த மாதிரியான ஒரு போதகர்கள் ஈடுபாடு செய்கிறாங்க. சபையில் எல்லாருக்கும் டான்ஸ் சொல்லி கொடுக்கறது சபை இடம் கிடையாதே. கலாத்தியர் 1:10 பவுல் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து மனுஷனை பிரியப்படுத்த விரும்பல, நான் ஆண்டவரை பிரியப்படுத்த விரும்புகிறேன்னு சொல்கிறார். அப்போ நம்ம டான்ஸ் ஆடுறதுனால ஆண்டவர் பிரியப்படுறாரோ ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். நிறைய எனக்கு தெரிஞ்ச ஒரு சபையில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த சபையில் இருக்கிற பெண்களை அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பாஸ்டர்ஸ்லாம் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண வச்சு வெளியில் போய் மீட்டிங் நடத்துகிறாங்க. ஒரு கிறிஸ்மஸ் ஈவெண்ட் நடத்துகிறாங்க. அந்த கிறிஸ்மஸ் ஈவெண்ட்டை வெளியில் அவுட்ரீச் கொண்டு போய் அந்த பெண்கள் எல்லாருமே ஆட வைக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க காஸ்பிளும் ஷேர் பண்ணுறாங்க. அந்த பெண்கள்லாம் ஆடும்பொழுது அங்கே இருக்கிற வாலிபர்கள் அந்த பெண்களை பார்ப்பதற்காக தான் அங்கே வந்து, அந்த பெண்களுடைய ஆட்டத்தை பார்ப்பதற்காக தான் அங்கே வந்து கூடுறாங்க. அப்போ அவங்களுக்கு காஸ்பிள் மண்டையில் போகாது, அவங்களுக்கு என்ன போகணும்னா அந்த பெண்களுடைய ஆட்டத்தை பார்க்கணும் தான் அவங்க கூடுறாங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு அருவருப்பான விஷயத்தை இந்த சபை மக்கள் பண்ணுறாங்க, கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். சபையில் ஏன் நடனம் ஆடி நம்ம ஆராதனை செய்யக்கூடாதுல, ஒன்று அங்கே தேவன் மகிமைப்படல, ரெண்டாவது அதனால மற்றவங்களுக்கு எந்த ஒரு ஆவிக்குரிய பிரயோஜனமும் இல்லை, தவிர கண்களில் இச்சை தான் அதிகமாக வரும். ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் கிடைக்கும், தவிர வேற எதுவுமே ஆவிக்குரிய ஒரு வளர்ச்சி கிடைக்காது. மூன்றாவது, அது சபையில் ஒரு ஒழுக்கத்தையும் கொடுக்காது, ஒரு ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்காது, ஒரு ஆர்டர் படி எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மூன்று விஷயத்தையும் பார்க்கும்பொழுது நம்ம சபையிலேயோ நம்ம நடனமாடி மற்றவர்களுக்கு முன்பாக நடனமாடுறதால ஒரு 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 பிரயோஜனமும் இல்லையே, புரியுதுங்களா? சபையிலே நம்ம ஆராதனையில் நடனமாடி நம்ம ஜெயிப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். அது எந்த ஒரு பிரயோஜனத்தை மற்றவங்களுக்கு கொடுக்காது, நமக்கும் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் அது ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆண்டவரும் அதில் மகிமைப்பட போகிறதும் இல்லை. ஏன்னா புதிய ஏற்பாட்டில் எந்த இடத்துலையுமே இயேசு கிறிஸ்துவோ சீடர்களோ இதை இப்படி போன்ற ஒரு விஷயத்தை அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. இதுதான் வேதத்தின்படி நாம் பார்க்கும் பொழுது நாம் இதிலிருந்து ஒரு விழிப்படைவோம். ஆமென்.